தேவ ஐக்கியமிழந்த ஆதாம் ஆபேலையும் இழந்ததால் கர்த்தனவர் நியமிக்கப்பட்டவன் என பொருளுடை நாமமுடைய சேத்தை சேர்த்தருளினாரே. மண்ணோர் மகிபனுக்கெதிராய் மனம்பிடு போக்கில் வாழ துணிந்தனரே. ஓங்கன துயர் கொண்டேனே. பாவமும் அநீதியும் அங்கே பெருக்கெடுத்து புரண்டோடின. தெய்வங்கள் என பல உருவாயின. பூதலவாசிகள் உளம் பணிந்தன. மரணத்திற்குரிய எனும் பொருளுடை நாமமுடைய ஏனோசவன் நாட்களை உற்று நோக்கி தேறுதல் கொண்டேன் யான். பூதலத்தோர் தேவனை தொழுதனரே. கவலை எனும் பொருளுடை நாமமுடைய கேனான் நாட்களை காண வந்தேன். அறிவும் திறனும் படைத்தவன், தேவ ஞானம் நிறைந்தவன், பூதலத்தை அழிக்க தேவன் சித்தம் கொண்டதை ஆவியில் அறிந்தவன், தேவன் முன்னறிவித்த காரியங்களை இருதய பலகையிலிருந்து கொணர்ந்து கற்பலகையில் எழுதி தன்னகத்தே கருவூலத்தில் கருத்தாய் வைத்தவன். ஆசீர்வாதமான தேவன் என பொருளுடை நாமம் கொண்டோன் அந்த மகலாலேயல் சந்ததியினரையும் கீழே இறங்கி வந்து எனும் பொருளுடை நாமமுடைய யாரேத் சந்ததியினரையும் தொடர்ந்தே யான். கற்றுக் கொடுத்தல் எனும் பொருளுடை நாமமுடைய ஏனோக்கின் நாட்களை கடந்து செல்லாதே வியப்படைந்தேகினேன். ஏனோ தானோ வாழ்வல்ல, மண்ணோரில் ஏனோக்கை போல் எவரும் இல்ல. அவன் வாழ்விலெங்கும் தாழ்வே இல்ல. அர்ப்பணிப்பு எனும் பொருளுடை நாமம் கொண்டோனவன் அனுதினம் அருத்தானம் செய்து ஆதி பொங்கவன் இருதயத்தை குளிர்வித்தவன். அழிந்து போகும் மன்னவர் முன் நியாய தீர்ப்பொன்றுள்ளது என எடுத்துரைத்தவன். ஆதி தேவனோடு சஞ்சரித்தவன், நீதியை பிரசங்கித்தவன், மரணம் காணா பெருவாழ்வு கண்டவன், தேவனால் காணப்படாமற் போனவனே ஏனோக். அவருடைய மரணம் எனும் பொருளுடை நாமமுடைய மெத்துசலா நாட்களைக் கண்டு களிப்பாகினேன். தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்தவன், தேவ வழி அதனை எடுத்துரைத்தவன். எண்ணிக்கையாம் தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது அகவயது பூதளத்தில் வாழ்ந்தவன். ஆயுசு நாட்களை பெருகச் செய்யும் தேவனை துதித்து அவ்வயன் களைந்து பின் ஓய்ந்தேன். வேதனைப்படுகிறவன் எனும் பொருளுடை நாமம் கொண்ட லாமேக்கு நாட்களை சந்தித்தேன். சீர்கெட்டு போன வாழ்வை விரும்பி அதிகுணனுக்கு விரோதமான வாழ்வை தெரிந்தெடுத்து பூதலத்தோர் பலன் கொடாத பூமியினால் இளைப்படைந்து களை இழந்தனரே. ஆறுதல் எனும் பொருளுடை நாமமுடையவனே நோவா. தேவ எண்ணங்களுக்கு உயிர் கொடுத்து தேவ வார்த்தை என்னும் வண்ணம் தீட்டி மனு வாழ்வின் பரிசுத்தம் நீதி நியாயம் அதை போதித்தவன்.
தேவ சித்தமதை அனுதினமும் போதித்தவன். கட்டு விசேஷம் நவலுகிறாரென சன சமூகத்தினரால் புறக்கணிக்கப்பட்டவன். உள்வழி கடந்தோன் உள்ளுடைவு கொண்டு அனைத்துயிர் ஊதி ஒடுக்கம் தடுக்கவிருப்பதை நோவாவசம் பகிர்ந்தாரே. கிருபையை விசேடமாயுடையவன் நோவா மூலம் ஜீவன் தப்ப கனிகரம் நீட்டி எச்சரிப்பு விடுத்தாரே. ஈரைந்து வம்சங்களினூடே கடந்தோடி கர்த்தனை அறுத்தானம் செய்தே தொழுதேன் யான். ஆமேன்.